அருளாளர்கள் ஆயிரம் என்கின்ற இந்த புத்தகம் அஸ்வினி நட்சத்திரம் தொடங்கி ரேவதி நட்சத்திரம் வரையிலே இருக்கின்ற 27 நட்சத்திரங்களில் ஜீவன் முக்தி அடைந்த சித்தர்களினுடைய வரலாற்றை அழகாக தொகுத்திருக்கிறார்கள். படங்களையும் தேடி எடுத்து மிகச்சிறப்பான, நாம் சொல்லுவோம் இல்லையா, ஆர்ட் பேப்பரில் பவுண்டு வால்யூமில் அழகாக நமக்கு தந்திருக்கிறார்கள்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் 739 739 4174. ஜிபே மூலம் செலுத்த 9176564723.
வருந்தாதே!!அனுபவித்து விடு. ஒரு சிலர் மட்டும் பிறர் வருத்தங்களைக் கண்டு ஆறுதல் கூறுகிறார்கள். ஒரு சிலர் அந்த வருத்தத்தை கண்டும் காணாமல் செல்கிறார்கள். இப்படித்தான் இயற்கை நடத்தி கொண்டிருக்கின்றது. யாருடைய வருத்தங்களுக்கும் யாரிடமும் சொல்லியும் புலம்பியும் எதுவும் நடக்கப் போவதில்லை என்பதுதான் உண்மை. அந்த வருத்தங்களை, வேதனைகளை யார் ஒருவர் அனுபவமாக எடுத்துக்கொண்டு பயணிக்கின்றார்களோ அவர்கள் இந்த வாழ்வை நல்ல வழியில் செலுத்திடுவார்கள். பொதுவாக நாம் நம்முடைய செயல்களை ஏற்பவரிடமே ஒன்றுகின்றோம், அல்லாவிடில் விலகி நின்று விடுகின்றோம். சிலரிடம் பேசுகின்றோம், நாடுகின்றோம், பழகுகின்றோம், சிலரிடம் நடிக்கின்றோம். இப்படி நம்முடைய மனமானது சுயநலத்தில் லயித்திருப்பதால் நாம் நம்மை பிறருடன் ஒப்பிட்டு நம்முடைய மனதை ஆராய்ச்சிக்கு அனுப்பி வைத்துவிட்டு பதைக்கின்றோம். நிறைவில் நாமே ஒரு குறுகிய வட்டத்துக்குள் நின்று அவதிப்படுகின்றோம். நம்முடைய வேண்டாத பிடிவாதங்கள், வாதங்கள், பிரதிவாதங்கள் எல்லாம் நம்முடைய நிம்மதியை இழப்பது மட்டுமின்றி பிறரின் நிம்மதியையும் இழக்க காரணமாக இருப்பதை உணரவில்லை. அதனால்தான் வேண்டாத வருத்தங்கள் நம்மை வந்தடைகின்றது. நம்மில் சிலர் சிலரை விரோதியாக கருதி கொண்டே வாழ்ந்து விடுவார்கள். அதனால் தன்னை சார்ந்த யாவரும் அவர்களை விரோதியாக பார்க்க வேண்டும் என்றும் கருதுவார்கள். பிறருக்கென்று ஓர் மனமும் உணர்வும் இருக்கின்றது என்பதை உணராமல் தான் பிடித்த முயலுக்கு மூன்று கால் என்றே நின்று விடுவார்கள். இன்று இப்படித்தான் பலரும் வாழ்கின்றனர். நட்பு, உறவு, சுற்றம் என்ற எல்லாவற்றிலும் தெளிவு இல்லாமல், உண்மை இல்லாமல் சில நல்லவர்களையும் மதிக்க தவறிவிடுகிறார்கள். நாம் எத்தனை பெரிய நல்லவர்களாக, நேர்மையானவர்களாக இருந்தாலும், மிகப்பெரிய தருமச் செயல்கள் செய்து தருமவானாக திகழ்ந்தாலும், நம்முடைய உயரத்தினை மட்டம் தட்டி பேசுவதற்கு எல்லா இடத்திலும் ஆட்கள் இருப்பார்கள். ஆக நாம் இந்த வாழ்வில் சாதிக்க வேண்டுமெனில் யார் மீதும் கோபமின்றி, சகிப்புத்தன்மையுடன் கடந்துவிட வேண்டும். நாம் உண்மையாக பயணிக்கும் போது நமக்கு வருகின்ற சோதனைகள்தான் நம்முடைய பெரிய சாதனைக்கு வழியாயிருக்கும் என்பதை உணர்ந்து நாம் வாழ்ந்தால் வருத்தமற்ற வாழ்வை வாழலாம். நம் வாழ்வில் நம்முடைய அனுபவம் வேறு, பிறர் அனுபவம் வேறு. ஆனால் இரண்டிலும் நாம் பாடம் கற்றுக்கொள்ள வேண்டும். சில மனிதர்களின் நாக்கானது கத்தியில்லாமல் குத்திவிட்டு இரத்தம் இல்லாமல் நெஞ்சை கிழிக்கும் ஆயுதமாக இருக்கும். அதனால் சிலர் வருத்தமடைய நேரிடும். சிலர் பேசும் சில சொற்களை மட்டும் அது நமக்குத்தான் என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். சிலர் பேசும் சொற்களை வெறும் நீர்க்குமிழிகள் என்று கடந்துவிட வேண்டும். ஆனால் எப்போதுமே நம்முடைய செயல்களில் மட்டும் தங்கத் துளிகளாக நாம் நிற்க வேண்டும். நாம் வருந்தாத வாழ்வை வாழ வேண்டும் எனில் சிலவற்றை இங்கு மறந்துதான் ஆக வேண்டும். ஏனெனில் மறதி என்பது பல மன வியாதிகளுக்கு செலவில்லாத மருந்தாக இருக்கும் என்பதுதான் உண்மை. எல்லா தருணங்களிலும் நம்முடன் இருக்கும் சுற்றத்தை நாம் உணர்ந்து இருக்கலாம். ஆனால் இரண்டு தருணங்களில் நம்மால் உணரவே முடியாது. அதில் ஒன்று பிறப்பு, மற்றொன்று இறப்பு. பிறக்கும்போது நாம் எவரின் கைகளில் எடுக்கப்பட்டு முதலில் நீராடினோம் என்பது நமக்கு தெரியாது. அதுபோல் இறக்கும்போது நம்மை இறுதி நீராட்டு செய்து அனுப்புவது யாரென்று நமக்கு தெரியாது. இந்த இடைப்பட்ட வாழ்வினில் நாம் காணும் எல்லா இன்ப துன்பங்களும் நம் வினையின் பயனாலே வந்துள்ளது என்பதை நாம் உணர வேண்டும். ஆக பிறப்பும் பிறரால் வருகின்றது, வாழ்வும் பிறரால் மலர்கின்றது, மதிப்பும் பிறரால் தரப்படுகின்றது. இடையில் வந்து செல்கின்ற துன்பம், இன்பம், உடைமை, பொருள் என எல்லாமும் பிறரால் தான் கிடைக்கப் பெறுகின்றது. இங்குள்ள எதுவுமே நம்முடையதோ நம்மாலோ நமக்கானதாக இருப்பதில்லை. ஏன், இந்த உடல் என்னும் தற்காலிக வீட்டில் இந்த சீவன் நிலைத்திருக்கும் வரையில்தான் இந்த உடல் கூட நமக்கு சொந்தம். ஆக இங்கு எல்லாவற்றையும் நமதென்று ஓர் மாயையில் வாழ்ந்தால் அதனையே உண்மை என்று நம்பி நாம் வீழ்ந்து போகின்றோம். சீவன் போய்விட்டால் நாம் யாராக இருப்போம் என்பதை சிந்தித்தால் எந்த தேவைக்கும் இங்கு அலைந்து வருத்தங்கள் பெறமாட்டோம். மரணம் இப்போதைக்கு இல்லை என்று நினைப்பவர்கள் பொருளுக்காக நாயாய் பேயாய் அலைந்து கொண்டிருப்பார்கள். எந்த நேரத்திலும் மரணம் என்ற நிதர்சனத்தை புரிந்து வாழ்பவர்கள் ஒவ்வொரு கணமும் வாழ்வை அனுபவித்து அன்பை கொடுத்து நன்றி பாராட்டி வாழும் கருணை உடையவர்களாக இருப்பார்கள். இந்த வாழ்வை உணர்ந்துவிட்டால் பிறரின் செயல்களை குறைகள் காண மாட்டார்கள். பிறர் சொத்துக்களை உடைமைகளை பறிக்க மாட்டார்கள். உழைப்போடு பிழைப்பு நடத்துவார்கள். சுயநலமின்றி பொதுநலன் பேணுவார்கள். பிறரை வருந்த வைத்து எதையும் செய்ய மாட்டார்கள். யார் மீதும் அவதூறுகள் கற்பிக்காமல் அன்போடு ஆத்மார்த்தமாக விட்டு கொடுத்து பழகி வினையற்ற வாழ்வை வாழ்வார்கள். தன்னை எதிரியாக கருதுவோரும் நல்ல வாழ்வை வாழவே விரும்புவார்கள். ஆக நமக்கானது என்றுமே இங்கு நமக்காக இருந்தே தீரும் என்ற தெளிவுடன் வாழ்வதுதான் வாழ்க்கை. இங்கு வருத்தம் இல்லாதவர்கள் என்று யாருமே இல்லை. அப்படி ஓர் பிறவி இந்த மண்ணிலே பிறப்பதில்லை. எந்த வருத்தமும் இல்லை என்று கூட சில மனிதர்கள் வருத்தப்படுவதுண்டு. ஆதலின் எங்கும் நாம் உணர்வு நிலையில் நின்று எந்த எதிர்பார்ப்புமின்றி பேதமின்றி அன்புடன் விட்டு கொடுத்து வாழ்ந்தால் வருத்தங்கள் மறையும். எதிரியாக நாம் கருதியவர்கள் நல்லுறவாக மாறுவார்கள். மாயையை கடந்தால்தான் வருத்தங்களிலிருந்து மீள முடியும். அதுவரையில் நாம் துன்பப்படுவது வாடிக்கையாக இருக்கும். எது இருந்தாலும் சரி, எதை இழந்தாலும் சரி, சிலரின் இடத்தை இங்கு யாராலும் நிரப்பவே முடியாது, யாரிடமும் ஒப்பிடவும் முடியாது. அத்தகையோர் நம்மை விட்டு பிரிந்து விட்டால் சில வருத்தங்கள் தோன்றுவது இயல்புதான். அப்படி அவர்கள் செய்த செயல்கள்தான் நம் நினைவில் நின்று ஊஞ்சலாடி கொண்டிருக்கும். ஆதலின் நம் வாழ்க்கையில் பிறரின் நினைவில் நிற்கும் வண்ணம் நம் செயல்கள் அனைத்தும் உயர்வாகவும் உண்மையாகவும் இருக்க வேண்டும் என்ற அனுபவ பாடத்தை நாம் எடுத்துக்கொண்டால் எந்த வருத்தத்தையும் பெரிய மகிழ்ச்சியாக மாற்றி அமைக்கலாம். இன்று பணம்தான் மகிழ்ச்சி என்று மக்கள் மாறியுள்ளதால் அதற்காகவே அலைந்து அலைந்து வாழ்க்கையை தொலைத்து வருத்தமடைகின்றார்கள். இங்கு வெல்மனமாக வெளிப்படையாக பேசுபவர்களை பலருக்கு பிடிக்காதுதான். ஆனால் மனதில் உள்ளொன்று புறமொன்று வைத்துக்கொண்டு மறைத்து பேசுபவர்களை மதிப்பார்கள். இதுதான் உலகம். சிலர் எல்லோரிடமும் கலகலப்பாக சிரித்து பேசும் மனிதர்களாக இருப்பார்கள். ஆனால் அவர்களின் மனதில்தான் சொல்ல முடியாத பல வருத்தங்கள் மறைந்திருக்கும். ஆனால் வருத்தங்களோடு சிரிப்பது எளிதானதல்ல. அப்படி சிரிக்க துவங்கிவிட்டால் எந்த காயமும் நமக்கு பெரியதாக தெரியாது. நம் வாழ்க்கை வாய்ப்புகளால் உயர்வதில்லை, நாம் பெற்ற வருத்தங்களால், அந்த சோதனைகளால் மட்டுமே உயர்கின்றது என்ற தெளிவு இருந்தால் எதையும் புறத்தில் தேடி அலைய மாட்டோம். ஆக நமக்கானதை தொலைத்துவிட்டு தேடக்கூடாது. அப்படி ஏதாவது தொலைந்து போயிருந்தால் தொலைந்தது தொலைந்ததாகவே இருக்கட்டும் என்ற ஏற்புத்தன்மை நம்மிடம் இருந்தால் நம்முடைய மனம் அபார சக்தியை பெறும். அந்நிலையில் நாம் பிறரை உணர்ந்து செயல்படுவோம். சிலரின் கண்களை நாம் உற்று நோக்கும் போதே அவர்களின் எண்ணங்கள் நமக்கு வெளிப்பட்டுவிடும். எதை நாம் செய்ய வேண்டுமோ அதை மட்டுமே செய்ய கடவோம். அந்த பேரறிவை பெறுவதற்கு வாழ்வில் விழுந்து எழுந்து பல வருத்தங்கள் அடைந்திருந்தாலே எல்லாமே உணர்ந்து நம்மால் பெரிய சாதனையாளராக நிற்க இயலும். அத்தகு மனிதர்கள்தான் பொக்கிஷமானவர்கள். அத்தகு பொக்கிஷமான மனிதர்களை உணர்ந்தவர்கள் அவர்களை கெட்டியாக பிடித்துக்கொண்டு பயணிக்க வேண்டும். அதாவது வாசம் வீசும் சந்தனக்கட்டையை எத்தனை துண்டுகளாக்கினாலும் அதன் மணம் மாறாது அல்லவா?
அதுபோன்றுதான் நல்ல மனிதர்களின் குணம் எத்தனை பெரிய இழப்பும் வறுமையும் வந்து வருத்தங்கள் அளித்தாலும் அவர்களின் குணம் மாறாது. இங்கு எல்லோரும் நல்ல மனிதர்கள்தான். அதீத பற்றும் பந்தமும் தான் சிலரின் குணத்தை அவ்வாறு மாற்றிவிடுகின்றது. அதனை மாற்றிக்கொண்டு விட்டால் நற்சிந்தனை உருவாகும். எல்லோரும் ஆன்மா என்பதனை மனம் உணர்ந்து விட்டால் நம்முடைய பிடிவாதங்கள் மறையும். வாதம் காணும் பேதம் மறைந்து அன்பும் கருணையும் தாண்டவமாடும். இங்குள்ள உண்மை என்ன? நாம் காணும் எதுவும் இங்கு நிலையற்றது. நாம் இயல்பாக அமைதியாக இருந்தாலே போதும், எல்லாம் மாறிவிடும். அப்படி இங்கு காணும் நிகழ்வுகள் யாவுமே கடந்துவிடும் தன்மை கொண்டது என்ற தெளிவினை நாம் பெற்றுவிட்டால் நாம் எந்த வருத்தமும் இன்றி நம் வாழ்வை அகத்துடன் மகிழ்ந்து மகிழ்வுடன் வாழலாம். ஆக எதையும் இங்கு பொறுத்து கொண்டு தன்மானத்தோடு வாழும்போது நம்முடைய வருத்தங்கள் மறைந்து நம் செயல்கள் யாவும் சாதனையாக மலரும்.
அருளாளர்கள் ஆயிரம் என்கின்ற இந்த புத்தகம் அஸ்வினி நட்சத்திரம் தொடங்கி ரேவதி நட்சத்திரம் வரையிலே இருக்கின்ற 27 நட்சத்திரங்களில் ஜீவன் முக்தி அடைந்த சித்தர்களினுடைய வரலாற்றை அழகாக தொகுத்திருக்கிறார்கள். படங்களையும் தேடி எடுத்து மிகச்சிறப்பான, நாம் சொல்லுவோம் இல்லையா, ஆர்ட் பேப்பரில் பவுண்டு வால்யூமில் அழகாக நமக்கு தந்திருக்கிறார்கள்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் 739 739 4174. ஜிபே மூலம் செலுத்த 9176564723.